Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடைக்கு போனாவே கருப்பட்டி காஃபி, பனங்கற்கண்டு பால் இந்த மாதிரி தான் நம்ம குடிக்கிறோம் இப்போல்லாம். அது மாதிரி நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக பாதாம் வச்சு ஒரு panakarkandupaal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மான்சூன் சீசனில் மழை வருது அந்த மாதிரி டைம்லெல்லாம் நீங்கள் கிட்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அதுக்கு வந்து ஒரு 20 பாதாம் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேங்க. சுடுதண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. லிட்டை போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாதாமை இப்போ மேலே இருக்கிற பாதாம் தோலை பீல் பண்ணிக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாதாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம பனங்கற்கண்டை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இது நிறையா ஷாப்பில் இப்போ ஒரிஜினலாக கிடைக்குதுங்க. நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது. இந்த மாதிரி தாங்க இருக்குது ஒரிஜினல் பனங்கற்கண்டு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பாதாம் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக ஆகணுங்க, அதுக்காக வறுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால இது லைட்டாக வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்து மில்கில் ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. லைட்டாக செவந்தா போதுங்க பாதாமை. பாருங்கள், லைட்டாக செவந்துருச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கூட கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரன்னு தாங்க இருக்கும். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதாம் மில்க் செய்கிறப்பவும் நீங்கள் இந்த ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நான் 1.5 டம்ளர் பால் ஆட் பண்ணுறேங்க. இது வந்து ஒரு டம்ளராக நல்லா கொதிச்சு வரணும். 2 ஸ்பூன் பனங்கற்கண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு வந்து கரைய கரைய கொஞ்சம் பாலே கலர் மாறுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் சுண்டிரும் பால். இப்போ பாதாம் பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஆறி குடிக்கிறத விட கொஞ்சம் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி பால் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், சளி பிடிக்காது. இந்த சிம்பிளான சூப்பரான பாதாம் பனக்கல்கண்டு பாலை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸு, இன்ஸ்டன்ட் ரெசிபி இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.